நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு ஒரு வண்டி டேரெக்டாக கஸ்டமர் அந்த ஆர்சி ஓனர் கையில இருந்தே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 31,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சோனி மியூசிக் செட் இருக்கு. ஏசி சும்மா குளு குளுன்னு இருக்குங்க. எம்ஆர்எஃப் டயர் 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. ஒரு குட்டியான ஒரு கன்வீனியன்ட்டான ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான கார். நல்லா தெளிவாக தேடுறேன், அதுவும் டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையிலேருந்து உங்களுக்கு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஃபேமிலி காராக இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ, அதுவும் டேரெக்டாக கஸ்டமர் கையிலேருந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஒரு வண்டி டேரெக்டாக கஸ்டமர் அந்த ஆர்சி ஓனர் கையிலேருந்தே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்க நம்பர் கூட உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்போம், நீங்கள் வந்து Contact பண்ணிக்கலாம். இப்போ Alto K10 VXi variant தான் நம்மளோட வந்து அப்டேட்டில் வந்து இருக்குது. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து பார்த்துருக்கலாம். 1 லிட்டர் அதாவது பெட்ரோலில் இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேணாம், தாறுமாறாக பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஏன்னா இது வந்து Alto K10 VXi variant. வண்டியோட அவுட்லுக்லாம் உங்களுக்கு அப்படியே வந்து காமிப்பாப்பில். இந்த வண்டியோட மாடல் 2014 மாடல். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசியில் தான் நீங்கள் அந்த வண்டியை வந்து பார்க்கணும். வண்டியோட அவுட்லுக் அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பக்காவாக பார்த்து வச்சிருக்காங்க. இன்ஜின்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள் தெளிவாக இருக்கும். 4 டயருமே புது டயர் தான், இவங்க தான் எடுத்து போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் டயர் 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. சைட் லுக்லாம் பாருங்கள். AC, power steering, power window, 4 விண்டோவுமே power window வந்துடும். ஒரு குட்டியான ஒரு கன்வீனியன்ட்டான ஃபேமிலி யூஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான கார். நல்லா தெளிவாக தேடுறேன், அதுவும் டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையிலேருந்து உங்களுக்கு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்சூரன்ஸ் வர டிசம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷனில் போட்டுருக்காங்க. அவங்க கஸ்டமர் தான் எடுத்து போட்டுருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே இருக்குது. தென்காசியில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். உள்ள இன்டர்லாம் பாருங்கள். 2014, number of owner 3, direct RC owner. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க அப்படியே லைவாக 51,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சோனி மியூசிக் செட் இருக்கு. ஏசி சும்மா குளு குளுன்னு இருக்குங்க. ஏசிலாம் அவ்வளோ சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 2,50,000 மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம். இப்போ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் ஓரியன்டாக நிறைய தரமான கார்ஸோட வீடியோஸ் தெரியணும், அதுவும் டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையில இருந்துலாம் வண்டியை தேடுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வண்டி உங்களுக்காக வந்துட்டே இருக்கும். மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.